அஸ்ஸலாமு அலைக்கும். Hello everyone, I am Nika from Nika Special. புன்னகை பூக்கள் மலரட்டும். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, என்னோட ஸ்டைலில் முருங்கைக்காய் போட்டு சிக்கன் குழம்பு எப்படி செய்யலாம் சொல்லி தான் பார்க்க போகிறோம். அது பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்க நோட்டிஃபிகேஷனையும் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் எப்போம்லாம் வீடியோ போடணும் உங்கள் நோட்டிஃபிகேஷன் வரும். இன்ஸ்டாவில் ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களோட ஒவ்வொரு லைக்கும் எனக்கு ஒரு எனர்ஜி பூஸ்டர். ஸோ மறக்காம வீடியோ பார்த்து லைக் பண்ணிடுங்க. நிறைய பேர் லைக் பண்ண மாட்டேங்கிறீங்க. உங்களோட லைக் வந்து எனக்கு ஒரு நல்ல ஒரு பூஸ்டர். ஸோ மறக்காம வீடியோ பார்த்துட்டு லைக் பண்ணிடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அருமையான சுவையில் முருங்கைக்காய் போட்டு சிக்கன் குழம்பு செய்கிறதுக்கு நாங்கள் வெங்காயம் எல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கு பெரிய சைஸ் வெங்காயம் வேண்டாம், சின்ன வெங்காயம் சேர்க்குறீங்கன்னா ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துக்கோங்க. ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். கூடவே கருவேப்பிலையும் ரம்ப இலையும் எடுத்து வச்சுருக்கேன். ரம்ப இலை சேர்க்கும் போது நல்லா வாசனையாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். ரெண்டு பச்சை மிளகா, கொஞ்சம் வந்து கொத்தமல்லி இலை. அடுத்து ஒரு மீடியம் சைஸ் முருங்கைக்காய் எடுத்து ஒரு ஆறு பீஸ் கிட்ட கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வாங்க இந்த சிக்கன் குழம்பு எப்படி செய்யலாம் சொல்லி பார்க்கலாம். அதுக்கு ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சு அதில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். கண்டிப்பாக தேங்காய் எண்ணெயில் தான் அந்த குழம்பு செய்யணும், டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பட்டை, நாலு ஏலக்காய், அஞ்சாறு கிராம்பு, கொஞ்சம் கல்பாசி சேர்த்து அதை நல்லா பொரிய விட்டுருவோம். கண்டிப்பாக கல்பாசி வந்து சேர்த்துக்கோங்க, குழம்பு வந்து நல்லா வாசனையாக இருக்கும். அப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தையும் சேர்த்துடலாம். கூடவே கருவேப்பிலை, அடுத்து பச்சை மிளகா, ரம்ப இலை, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருவோம். வெங்காயம் வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு வதக்கிக்கோங்க. இந்த அளவுகள் எல்லாமே நான் ஒரு கிலோ சிக்கனுக்கு தான் சொல்லியிருக்கேன். இப்போ பாருங்கள், வெங்காயத்தோட பச்சை வாடை கொஞ்சம் போயிடுச்சு. அடுத்து இதில் வந்து நான் கொஞ்சமாக மல்லி இலை வந்து சேர்த்துக்கிறேன். நான் வந்து எப்போதுமே மல்லி இலையை இந்த மாதிரி எண்ணெயில் சேர்த்து தான் நல்லா வதக்கி எடுத்துக்குவேன். ஏன்னா அப்போ வந்து ஃப்ளேவர் வந்து சூப்பராக இருக்கும். சொந்தமாக ட்ரை பண்ணி பாருங்கள். மல்லி இலை சேர்த்து நல்லா வதக்கினதுக்கப்புறம் வெங்காயமும் நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு, அதாவது நல்லா சுருங்கி வந்துருச்சு எண்ணெயில் நல்லா வதங்கி. அடுத்து இதில் ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்கும்போது லோ ஃப்ளேமில் மாற்றிக்கோங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். இப்போ இதனோட பச்சை வாடை போனதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி வந்து சேர்த்துடலாம். தக்காளியை சேர்க்கும் போது திரும்ப நீங்கள் வந்து மீடியம் ஃப்ளேமுக்கு வந்து மாற்றிக்கோங்க. அப்போ தான் சீக்கிரமாக தக்காளி வந்து நல்லா வதங்கி வரும். இப்போ தக்காளி வந்து நல்லா மசிய வதங்கி வரட்டும். இப்போ பாருங்கள், வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா வதங்கி வந்துருச்சு. அடுத்து இதில் வந்து மசாலா பொருட்கள்லாம் சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துட்டு அந்த எண்ணெயிலேயே பத்துலேருந்து இருபது செகண்ட் நல்லா வதக்கி விட்டுருவோம். அது பச்சை வாடை போய் வரட்டும். நான் சொல்கிறது ஃபுல்லாமே ஒரு கிலோ சிக்கனுக்கு தான் சொல்கிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா குழம்பு மசாலா தூள் வந்து சேர்த்துடலாம். இப்போ வந்து மிளகாய்த்தூளோட பச்சை வாடை போனதுக்கப்புறம் நாலு டேபிள் ஸ்பூன் குழம்பு மசாலா தூள் சேர்த்துருக்கேன். அதை எண்ணெயில் நல்லா வதக்கி எடுத்துருவோம். இந்த மாதிரி எண்ணெயில் வந்து வதக்கி எடுக்கும்போது குழம்பு டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்ல கலரும் கொடுக்கும். மசாலா பொருட்கள் சேர்க்கும் போது லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ மசாலா வந்து கரைஞ்சிடாமல் இருக்கிறதுக்காக கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். நிறைய சேர்த்துடாதீங்க, கொஞ்சமாக போதும். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருவோம். உங்கள்கிட்ட ஒரு வேளை குழம்பு மசாலா தூள் இல்லை அப்படின்னா அதுக்கு பதிலாக ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகத்தூள், நாலு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. அது கரெக்டாக இருக்கும். இப்போ அடுத்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துருக்கேன். தயிர் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருவோம்.
அதே மாதிரி நான் சிக்கன் வந்து க்ளீன் பண்ணி முடித்து நல்லா வாஷ் பண்ணதுக்கப்புறம் சிக்கனில் வந்து மஞ்சள் தூள் சேர்த்துட்டேன். அதனால தான் இதில் வந்து மஞ்சள் தூள் சேர்க்கலை. இப்போ தயிர் சேர்த்து நல்லா எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம சிக்கன் வந்து சேர்த்துருவோம். இப்போ சிக்கன் எல்லாம் சேர்த்து முடிச்சாச்சு. சிக்கன் சேர்த்ததுக்கப்புறம் அந்த மசாலாலேயே ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா பெரட்டி எடுத்துக்குவோம். இப்போ நல்லா பெரட்டி எடுத்தாச்சு. அடுத்து இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் உப்பு சேர்த்துக்கிறேன். அதை இப்போ நல்லா கலந்து விட்டுருவோம். உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துடலாம். நான் ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். அதிகமாக தண்ணி சேர்க்க வேண்டாம். ஒரு கிலோ சிக்கனுக்கு ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி தாராளமாக போதும். இப்போ தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுருவோம். இப்போ இதை ஹை ஃப்ளேமில் நல்லா கொதிக்க விட்டுருவோம். நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறம் நம்ம மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். இப்போ இதை நல்லா கொதிச்சு வரட்டும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், ஹை ஃப்ளேமில் நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ இதை மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிட்டு ஒரு தடவை கலந்து விட்டுட்டு நம்ம மூடி போட்டுடலாம். மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு பத்து நிமிஷத்துக்கு வேக விட்டுருவோம். இப்போ இது இருக்கட்டும், பத்து நிமிஷம் கழித்து பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஒரு பத்து நிமிஷம் ஆகிடுச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்ப்போம். நல்லா கொதிச்சு வந்து சிக்கனும் பாதி அளவுக்கு வெந்து வந்திருக்கு. அதே நேரம் எண்ணெயும் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ ஒரு தடவை கலந்து விட்டுட்டு முருங்கைக்காய் வந்து நம்ம சேர்த்துடலாம். அதே மாதிரி மீடியம் ஃப்ளேமில் நீங்கள் பத்து நிமிஷம் வந்து கொதிக்க விடுவீங்கல்ல, அப்பவும் இடையில நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நான் முருங்கைக்காய் வந்து சேர்த்துக்கிறேன். முருங்கைக்காய் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருவோம். அந்த முருங்கைக்காய் வந்து குழம்புக்குள்ளே நல்லா அமுத்தி விட்டு கலந்து விட்டுக்கோங்க. அப்போ தான் நல்லா வெந்து வரும், சீக்கிரமாக வெந்துடும். இப்போ இதை வந்து அஞ்சு நிமிஷத்துக்கு மூடி போட்டு அதே மீடியம் ஃப்ளேமில் நம்ம வேக விட்டுருவோம். முருங்கைக்காய் வந்து சீக்கிரமாகவே வெந்து வந்துடும். இப்போ நான் மூடி போட்டுட்டேன். ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம பார்க்கலாம். அதுக்குள்ளே நம்ம வந்து தேங்காய் அரைச்சிட்டு வந்துடலாம். அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கைப்பிடி, அதாவது ஒரு ஃபுல் கைப்பிடி அளவுக்கு தேங்காய் வந்து கட் பண்ணி வச்சுருக்க சேர்த்துக்கிறேன். கூடவே வந்து பதினஞ்சு முந்திரி பருப்பு சேர்த்துக்கிறேன். பெரிய முந்திரி பருப்பு, அதாவது முழு முந்திரி இருக்கும்ல, அது சேர்க்குறா இருந்தால் பத்து முந்திரி சேர்த்துக்கோங்க. அடுத்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கசகசா சேர்த்துருக்கேன். இப்போ இதை தண்ணி சேர்க்காம ஃபஸ்ட்டு கொரகொரன்னு அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ கொரகொரன்னு அரைச்சிட்டு வந்துட்டேன். அடுத்து வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மைய அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், தண்ணி சேர்த்தாச்சு, நல்லா மைய அரைச்சிட்டு வந்தாச்சு. இந்த அளவுக்கு நல்லா அரைச்சிக்கோங்க. இப்போ இது இருக்கட்டும். இதே நீங்கள் வந்து அரை கிலோ சிக்கன்னா இதில் பாதி அளவு எல்லா பொருட்களும் எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷம் ஆகிடுச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், நல்லா கமகமன் வாசனையோட முருங்கைக்காய் நல்லா வெந்து எண்ணெயும் பிரிஞ்சு வந்திருக்கு. அதே மாதிரி சிக்கனுமே நல்லா வெந்து வந்துருச்சு. அடுத்து இது வந்து நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம தேங்காய் வந்து சேர்த்துக்கலாம். முருங்கைக்காய் வந்து எடுத்து காட்டுறேன் பாருங்கள். நல்லா வெடிப்புலாம் விழுந்து நல்லா வெந்து வந்திருக்கு. மசாலா எல்லாமே முருங்கைக்காயில் நல்லா சேர்ந்து வந்திருக்கு. அடுத்து வந்து நம்ம அரைச்சி வச்சிருக்க தேங்காய் சேர்த்துட்டு கூடவே மிக்சி ஜார் அலசி ஒரு டம்ளர் அளவுக்கு மட்டும் நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு குழம்பு எந்த விதத்தில் வேணும்னு சொல்லி பார்த்துட்டு நீங்கள் தண்ணி வந்து கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்கோங்க. எனக்கு வந்து ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் ரொம்ப திக்காகவும் இல்லாமல் மீடியமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு டம்ளர் அளவுக்கு மட்டும் மிக்சி ஜார் அலசி வந்து நான் தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இதில் வந்து நம்ம உப்பு வந்து செக் பண்ணி பார்த்துடலாம். ஏன்னா தேங்காய் சேர்த்ததுக்கப்புறம் உப்பு கம்மியாக இருக்கும். ஸோ உப்பு கம்மியாக இருக்குன்னு ஒரு அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கிறேன். இப்போ இதை லோ ஃப்ளேமில் ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துக்கு கொதிக்க விட்டுருவோம்.
மூடி போட வேண்டாம், ஓப்பன்லேயே நல்லா கொதிக்கட்டும். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சு வந்து மேலெல்லாம் எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு. ஃபைனலாக கொஞ்சமாக கொத்தமல்லி இலை சேர்த்துட்டு இதில் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி சேர்க்கும் போது குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா வாசனையாகவும் இருக்கும். நெய் சேர்த்துட்டு ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிடுங்க. அந்த சூட்லேயே நெய் நல்லா உருகி வந்துடும். கலந்து விடலாம் வேண்டாம், அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம மூடி போட்டுருவோம். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இது இருக்கட்டும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகிடுச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நல்லா மணக்க மணக்க நல்ல ஒரு கலரில் நெய் வாசனையோட முருங்கைக்காய் சிக்கன் குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. பார்க்கும்போதே சூப்பராக இருக்குல்ல. இது சாப்பாடு கூட மட்டும் இல்லாமல் இட்லி, தோசை, பரோட்டா, இடியாப்பம், சப்பாத்தி, பூரி இந்த மாதிரி எல்லாத்துக்கும் கூட வச்சு சாப்பிட்றதுக்கும் சூப்பராக இருக்கும். ஃபஸ்ட்டு பார்க்கும்போது குழம்பு தண்ணியாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் லைட்டாக ஆறிடுச்சுன்னா நல்லா திக்காகிரும். ஏன்னா நம்ம கசகசா, முந்திரி பருப்பு, தேங்காய்லாம் அரைச்சிட்டு இருக்கனால நல்லா திக்காகிரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மணக்க மணக்க சூப்பரான முருங்கைக்காய் சிக்கன் குழம்பு ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிவிட்டு மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக நீங்களும் இந்த குழம்பு வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், செம்மையாக இருக்கும். Thanks for வாட்சிங். Stay safe. மரம் வளர்ப்போம், இயற்கை காப்போம்.